வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, CSK ரசிகர்களுக்கு அதிர்ச்சி செய்தி. 2024ஆம் ஆண்டிற்கான IPL தொடர் நாளை மார்ச் 22ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. இதற்காக Chennai Kings, Super Kings, Punjab Kings, Rajasthan Royals அணி, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் உள்ளிட்ட 10 அணிகள் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பு IPL தொடரில் முதல் போட்டியில் சென்னை அணியுடன் பெங்களூரு அணி மோத உள்ளது. நாளை 22ஆம் தேதி இரவு 8 மணிக்கு IPL போட்டிகள் தொடங்கும் நிலையில் இப்போட்டியை காண ரசிகர்கள் உற்சாகத்துடன் உள்ளனர். இந்த நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டன் பதவியிலிருந்து டோனி விலகியுள்ளார். CSK அணியின் கேப்டன் டோனி இல்லை, சிஎஸ்கேவின் கேப்டன் டோனி இல்லை, சிஎஸ்கேவின் கேப்டன் டோனி இல்லை. இந்த டோனிக்காக தான் IPL நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. டோனி, கோலி, ரோஹித் இந்த மாதிரி ஒரு சில பேருக்காக தான். பட் இப்போ அது கேப்டன் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து CSK ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. டோனிக்கு பதிலாக CSK அணியின் புதிய கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் மாற்றம் என்பது எதிர்காலத்திற்காக அனைவரும் சேர்ந்து எடுத்த முடிவு, இது டோனியின் தனிப்பட்ட முடிவு அல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ நாளைக்கு நடக்க போகிற போட்டியில் கேப்டன் வந்து டோனி கிடையாது, ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் தான். மறுபடியும் சொல்கிறேன், கேப்டன் டோனி கிடையாது, ஆனால் டோனி தான் கேப்டன். அது எல்லாருக்குமே தெரியும். ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்தாலும் டோனி தான் வழி நடத்துவார் அப்படின்னு ரசிகர்களுக்கு தெரியும்.